Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம ராகவ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டாங்க. raghav இப்ப சுயநினைவு இல்லாம தான் இருக்கிறாரு. டாக்டர் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில abi வந்து பாத்தீங்கன்னா கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ராகவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அந்த முரளியை சும்மாவே விடக்கூடாது அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல டாக்டர் வராப்ல. டாக்டர் வந்த உடனே ராகவோட உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல, ரொம்ப நேரம் மண்ணுக்குள்ளாரியே இருந்ததுனால வந்து ஏதாச்சும் பார்ட்ஸ் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குமான்னு பார்த்தோம், அப்படி எதுவுமே பாதிக்கல, நல்ல வேளை. அவரு கண் முழிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவருக்கு மென்டலா ஏதாச்சும் ஃபால்ட் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணணும், அவர் பேசினா தான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரத்துல abi raghav பாக்கிறதுக்காக உள்ளார போறாங்க. abi உள்ளார போயிட்டு ராகவோட கையை பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராகவும் கண்ணை முழிச்சு நல்லாவே பேச ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மனசுல இருக்கிற காதலை எல்லாமே raghav கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் நான் உன்னைய சந்தேகப்பட்டிருக்க கூடாது, நான் சந்தேகப்பட்டதுக்கு தண்டனையா எல்லாமே நான் அந்த வந்து பாத்தீங்கன்னா அந்த சுடுகாட்டிலேயே தொலைச்சிட்டேன், இதுக்கப்புறம்னாச்சும் என்னை ஏத்துக்க அப்படின்னு raghav கேட்ட உடனே நம்ம abi ராகவை ஏத்துக்கிட்டு ராகவுக்கு முத்தம்லாம் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் abi அணுக்கிட்டையும் நம்ம ஆகாஷ் கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா raghav கண்ணு முழிச்சிட்டாரு, அவருக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம முரளியை இப்படியாச்சும் புடிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் நம்ம அஞ்சலிக்கு வளையகாப்பு ஏற்பாடுலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அஞ்சலிக்கு தான் உண்மை தெரியும் இல்லையா, அதனால வருத்தத்திலே இருக்கிறாங்க. ஏன்னா அஞ்சலியை பொறுத்தளவு ராகவுக்கு ஏதோ ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. ஸோ raghav போன் பண்ணாததுனால ரொம்பவுமே கவலையிலேயே உட்கார்ந்துருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம raghav abi எல்லாருமே கார்ல வந்துகிட்டு இருக்கும் பொழுதே raghav போன் பண்ணி அஞ்சலி கிட்ட பேசின உடனே தான் அஞ்சலிக்கு நிம்மதியே வந்துச்சு. அதுக்கப்புறம் இயல்பு நிலையில கொஞ்சம் சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதோட முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.